அனைவருக்கும் வணக்கம். Government Jobs Mentor YouTube சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். தொடர்ந்து கவர்மெண்ட் ஜாப்ஸ் அப்டேட் இந்த சேனலை கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். தமிழ்நாடு அரசு கிராம உதவியாளர் வில்லேஜ் அசிஸ்டண்ட்டுக்கான நோட்டிஃபிகேஷன் மாவட்ட வாரியாக வெளியிட்டு இருக்காங்க. மொத்தம் கிட்டத்தட்ட இன்றைய நிலவரப்படி இருபத்தி ஏழு மாவட்டத்துக்கு அவங்க நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணிவிட்டு அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துட்டு அவங்க எல்லாருமே அப்ளை பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னும் குறை மாவட்டத்துக்கு வெளியிட வேண்டியிருக்கு, அதை நம்ம பார்க்க இருப்போம். இப்போ இந்த பதிவில் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை கீழே இருக்க தமிழ்நாடு அரசு மாவட்ட வாரியாக வெளியிட்டிருக்க அந்த கிராம உதவியாளர் நோட்டிஃபிகேஷனுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மை எப்படி ஃபில் பண்ணுறது, என்னென்ன விவரங்கள் கேட்டிருக்காங்க, எது எப்படி எப்படி கொடுக்கறது, என்னென்ன நகலெல்லாம் இதோட இணைச்சி எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாக பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுட்டு நீங்கள் உங்கள் மாவட்டத்துக்கான அப்ளிகேஷன் ஃபார்மை அந்தந்த மாவட்ட வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு அதை பிரிண்ட் எடுத்துக்கிட்டு நீங்கள் அதை ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கு இந்த முறையில் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். இப்போ நான் உதாரணத்துக்கு தஞ்சாவூர் மாவட்டத்தோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வச்சுருக்கேன். நீங்கள் உங்கள் மாவட்டத்தோட எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு உங்கள் ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் பார்க்கும்போது ஒரு சில விஷயங்கள் மாறுபடலாம், கூடுதலாக ஒரு ஆப்ஷன் கேட்டிருக்கலாம். அந்த ஆப்ஷன் என்னங்கிறது நீங்கள் கமெண்டில் சொன்னீங்க அப்படின்னா நான் அதை உங்களுக்கு கிளியர் பண்ணி கொடுப்பேன் பார்த்துட்டு. இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ இருபத்தி ஏழு மாவட்டத்துக்கு இன்றைய நிலவரப்படி வந்திருக்குன்னு சொல்லியிருந்தோம். இது வரைக்கும் நீங்கள் உங்கள் மாவட்டத்துக்கு பார்த்துட்டீங்கன்னா ஓகே. இது வரைக்கும் பார்க்குற வியூவர்ஸ்லேயே உங்கள் மாவட்டத்துக்கு இன்னும் நீங்கள் நோட்டிஃபிகேஷனை பார்க்கல அப்படின்னா கீழே உங்கள் நம்ம மாவட்டத்து பேரை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு உங்கள் மாவ மாவட்டத்தோட நோட்டிஃபிகேஷன் அப்ளிகேஷன் ஃபார்மை நாங்கள் உங்களுக்கு கமெண்ட்டில் ரிப்ளை கொடுக்குறோம். நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். வாங்க அப்ளிகேஷன் ஃபார்முக்குள்ளே போயிடலாம். இப்படி தான் இருக்கும். வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, தஞ்சாவூர் மாவட்டம். இதில் ஃபஸ்ட்டு டேஷ் போட்டுட்டு வட்டம்னு இருக்கும். நீங்கள் வட்டம்னா உங்களுடைய தாலுக்கா, எந்த தாலுக்காவுக்கு அப்ளை பண்ணுறீங்களோ, பெரும்பாலும் நீங்கள் உங்கள் தாலுக்காவுக்கு தான் அப்ளை பண்ண போகிறீங்க. உங்களுடைய தாலுக்கா பேரோட எழுதிடுங்க. அடுத்து புகைப்படம், அது என்ன புகைப்படமாக இருக்குன்னா மூன்று மாதங்களுள் எடுக்கப்பட்ட புகைப்படம் ஒட்டப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூணு த்ரீ மந்த்துக்குள்ளே எடுத்த ஃபோட்டோவை நீங்கள் வச்சு அப்ளை பண்ணுங்கள். அடுத்து கிராம உதவியாளர் பதவிக்கான விண்ணப்பம். விண்ணப்பதாரரின் பெயர் ஃபஸ்ட்டு தமிழில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழில் உங்களுடைய பெயர் எழுதி இனிஷியல் கொடுத்துக்கோங்க, அதுவும் தமிழில் இருக்கட்டும். ஆங்கிலத்தில் எழுதும்பொழுது உங்களுடைய பெயர் மற்றும் இனிஷியலையும் நீங்கள் ஆங்கிலத்தில் எழுதிக்கோங்க. தந்தை கணவர் பெயர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தந்தைனா தந்தை பெயர் எழுதிக்கோங்க. கணவர் பெயர்னா கணவர் பெயர் அதை நீங்கள் அதில் ஃபில் பண்ணிக்கோங்க. பாலினம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. பொருத்தமானவற்றை டிக் செய்யும் கொடி கொடுத்துருக்காங்க. ஆண் பெண் மூன்றாம் பாலினத்தவர், இதில் நீங்கள் அதை டிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா செலக்ட் ஆகிடும். பிறந்த தேதி, உங்களுடைய பிறந்த தேதியை கொடுத்துருங்க. வயது ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று குறைந்தபட்சம் இருபத்தி ஒரு வய இருபத்தி ஒரு வயது பூர்த்தி அடைந்தவராக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இது நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். இருபத்தி ஒரு வயதுக்கு குறையாமல் நீங்கள் இருக்கணும். இருபத்தோரு வயது அந்த டேட்டில் நீங்கள் அந்த குறைந்தபட்ச வயது பூர்த்தி அடைஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ உங்களுடைய வயது கரெக்டான வயது என்னங்கிறத இங்கே கொடுத்துருங்க. கல்வி தகுதி, கல்வி சான்றின் நகல்கள் இணைக்கப்பட வேண்டும். நீங்கள் அதிகபட்சமாக எவ்வளோ படிச்சிருக்கீங்களோ அதை கூட நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கணும். அவங்க குறைந்தபட்சமாக பத்தாம் வகுப்புன்னு கொடுத்துருக்காங்க. பத்தாம் வகுப்பு தோல்வியும் இருக்குது. நீங்கள் உங்களுக்கான கல்வி தகுதி கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்க போகிற அந்த கல்வி தகுதியோட நகல் சான்று நீங்கள் இணைக்கணும், அதை பார்த்துக்கோங்க. பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தமிழ் ஒரு பாடமாக கொண்டு தேர்வு எழுதி எழுதியுள்ளீரா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ பத்தாம் வகுப்புல நீங்கள் தமிழ் ஒரு பாடமாக வச்சுருந்தீங்கன்னா ஆம்னு கொடுத்துக்கோங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துக்கோங்க. பத்தாம் வகுப்பு மதிப்பெண் பட்டியல் இணைக்கப்பட வேண்டும் சொல்லிருக்காங்க. அதாவது டென்த் மார்க் ஷீட்டை நீங்கள் அதில் இணைச்சிடணும். ஓகேவா? அடுத்து இனப்பிரிவு பொருத்தமானவற்றை டிக் செய்யவும் சொல்லியிருக்காங்க. இதில் நீங்கள் O C, B C, B C M, M B C, D N C, S C, S C A, S T இதில் நீங்கள் எந்த பிரிவை சேர்ந்தவங்களோ அதை நீங்கள் டிக் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது சாதி உட்பிரிவு. அதாவது சாதி சான்று இணைக்கப்படணும்னு போடுறோம். சான்று இணைக்கப்படணும். அதாவது நீங்கள் உங்கள் சாதியில் உங்களுடைய சாதி பெயரையும் அதோட உட்பிரிவையும் நீங்கள் அதில் கொடுத்துக்கோங்க. சாதி சான்றை இணைச்சி விட்டுருங்க. ஓகேவா? அடுத்து உங்களுடைய மதம் என்னன்னு கேட்டிருக்காங்க, அதை கொடுத்துருங்க. திருமண நிலை பொருத்தமானவற்றை டிக் செய்யவும். திருமணமானவர் அல்லது திருமணமாகாதவர், இதில் நீங்கள் எந்த நிலையில் இருக்கீங்களோ அதை டிக் பண்ணிடுங்க. அடுத்து வசிக்கும் முகவரி அப்படிங்கிறது கீழே கேட்டிருக்காங்க. அந்த வசிக்கும் முகவரிக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா இருப்பிடச் சான்று இணைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இருப்பிடச் சான்று வாங்கி வச்சுருந்துட்டீங்க, நீங்கள் அதையும் இணைக்கணும் கண்டிப்பாக. கதவு எண் மற்றும் தெருப்பெயர், கிராமம், வட்டம், மாவட்டம், பின்கோடு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய அட்ரஸை அதுக்கு இந்த பாக்ஸில் ஃபில் பண்ணிட்டுருங்க, ரைட் சைடில் இருக்க பாக்ஸில். ஓகேவா? அடுத்து அலைபேசி எண், உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துக்கோங்க. மின்னஞ்சல் முகவரி இருக்கும் எல்லார்ட்டையும், கண்டிப்பாக உங்களுடைய மெய் இமெயில் ஐடியை நீங்கள் அதில் கொடுத்துருங்க. அடுத்து நிர்ணயிக்கப்பட்ட கல்வி தகுதி தமிழ் பயிற்று மொழியில் பயின்றதற்கான பிஎஸ்டிஎம் இடஒதுக்கீடு கோருகிறீரா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ இதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நிர்ணயிக்கப்பட்ட கல்வி தகுதினா அவங்க வில்லேஜ் அசிஸ்டண்ட்டுக்கு பத்தாவது சொல்லியிருக்காங்க. அந்த பத்தாவது வரைக்கும் நீங்கள் தமிழ் மொழியில் ப பயின்றதற்கான சான்று உங்கள்கிட்ட இருக்கா, பிஎஸ்டிஎம் இருக்கான்னு கேட்குறாங்க. ஆம்னு இருந்துச்சுன்னா ஆம்னு கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுங்க. இப்போ நீங்கள் ஆமன் கொடுக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக பிஎஸ்டிஎம் இதில் நீங்கள் இணைச்சாகணும். அதை ஒரு நகல் எடுத்து அதையும் வைக்கணும். ஓகேவா? அடுத்து முன்னாள் இராணுவத்தினரை, இராணுவ படை வீரர் தான் கேட்டிருக்காங்க. ஆம்னா ஆமன் கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துருங்க. ஆமன் கொடுத்தீங்க அப்படின்னா சான்று இணைக்கப்படணும். ஓகேவா? ஆதரவற்ற விதவையா, ஆம் எனில் சான்று இணைக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இதில் ஆம் இல்லைன்னு டிக் பண்ணிடணும்.
ஒருவேளை இதில் இல்லைனாலும் நீங்கள் இல்லைன்னு கொடுத்துருங்க, அப்படியே விட்டுறக்கூடாது. சரிங்களா? ஆம்னா ஆம்னு கொடுத்துருங்க, இல்லைன்னா இல்லையே டிக் பண்ணிவிடுங்க. அடுத்து மாற்றுத்திறனாளி அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆமெனில் சான்று இணைக்கப்பட வேண்டும். ஆம்னா ஆம்னு கொடுத்துக்கோங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துருங்க. முன்னுரிமை கோருகிறீரா? அதாவது ஆமெனில் அரசாணை நிலையெண் நூற்றி இருபத்தி ரெண்டு மனிதவள மேலாண்மை துறை நாள் இரண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னின் படி உரியனவற்றை பூர்த்தி செய்து உரிய சான்றிதழ் நகல் இணைக்கப்பட வேண்டும். உங்கள்கிட்ட வேறு எதாச்சும் முன்னுரிமை சான்று இது மாதிரி எதுவும் வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இருக்கும் பட்சத்தில் ஆமன் கொடுத்து அதுக்கான நகலையும் இணைச்சி அப்ளை பண்ணுங்கள். இல்லைன்னா இல்லைன்னு டிக் பண்ணிவிடுங்க. இருசக்கர வாகனம் ஓட்டுநர் உரிமம் உள்ளதா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆம், உங்கள்கிட்ட லைசன்ஸ் இருக்கான்னு பாருங்கள். இருசக்கர வாகனத்துக்குள்ளது இருந்துச்சுன்னா ஆம்னு கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துருங்க. இருந்துச்சுன்னா அதற்கான சான்று லைசன்ஸை இணைச்சிடுங்க. மிதிவண்டி இருசக்கர வாகனம், அதாவது ஓட்ட தெரியுமா தெரியாதான்னு கேட்டிருக்காங்க. தெரியும், ஓட்ட தெரியும்னா ஓட்ட தெரியுங்கிறத கிளிக் பண்ணுங்கள், தெரியாதுன்னா தெரியாதுன்னு கிளிக் பண்ணிடுங்க. அடுத்து வேலைவாய்ப்பு அலுவலக பதிவெண் இருப்பின் அவ்விவரம் பதிவு அட்டை நகல் இணைக்கப்பட வேண்டும் சொல்லியிருக்காங்க. நீங்கள் எம்ப்ளாய்மெண்ட்டில் பதிஞ்ச நம்பர் இருந்துச்சுன்னா அதை கொடுங்க. அந்த எம்ப்ளாய்மெண்ட் பதிஞ்சதையும் நகலையும் நீங்கள் அதில் வைக்கணும். அடுத்து தங்கள் மீது குற்ற வழக்கு ஏதும் பதியப்பட்டுள்ளதா? ஆம் எனில் அதன் விவரம் என்னங்கிறத நீங்கள் கொடுக்கணும். இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்து டிக் பண்ணிட்டு விட்டுருங்க. அப்படியே விண்ணப்பதாரரால் கையொப்பமிட்ட உறுதிமொழி படிவம் இணைக்கப்பட்டுள்ளதா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கும் நீங்கள் ஆம் இல்லைங்கிறது கொடுத்துருங்க. இங்கே உங்களுடைய கையெழுத்து போட்டுருங்க, விண்ணப்பதாரரின் கையொப்பம். அடுத்து உறுதிமொழின்னு சொல்லிட்டு கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒரு சில அப்ளிகேஷன் ஃபார்மில் இந்த ஆப்ஷன் இருக்கான்னு தெரியல. நீங்கள் இருந்துச்சுன்னா அதையும் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு கீழே ஒரு டீட்டெயில்ஸ் இருக்கும், இங்கே ஒரு சைன் போடுற மாதிரி இருக்கும், நாலு இடம்லாம் இருக்கும் உறுதிமொழிக்கு அடுத்து. அதெல்லாம் நீங்கள் இதையும் சேர்த்து தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். ஓகேங்களா? அதையும் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ உறுதிமொழியில் என்ன சொல்லியிருக்காங்கிறதையும் நம்ம ஷார்ட்டாக பார்த்துடலாம். கிராம உதவியாளர் பதவிக்காக விளம்பரப்படுத்த விளம்பரப்படுத்தப்பட்டுள்ள அறிவிக்கையினை படித்து அறிந்த பின்பே விண்ணப்பத்தை பூர்த்தி செய்துள்ளேன். அவற்றிலுள்ள நிபந்தனைகளுக்கு உட்படுகிறேன் என இதன் மூலம் உறுதியளிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவதா, இந்த விண்ணப்பத்தில் உள்ள விவரங்கள் தவறாக இருந்தால் தெரிவின் எந்த நிலையிலும் எனது விண்ணப்பம் நிராகரிக்கப்படும் என்பதை நான் நன்கு அறிவேன். என் சார்பில் எந்த விதமான ஆதரவையும் நாட நான் உடந்தையாக இருக்க மாட்டேன். அடுத்து நான்காவதா, இத்தேர்வின் அனுமதிக்கு தேவையான அனைத்து தகுதிகளையும் பெற்றுள் என உறுதி அளிக்கிறேன்னு சொல்லி சொல்லிடணும். அடுத்து ஐந்தாவதா, வேறு எந்த பணியாளர் தேர்வு செய்யும் முகமைகளாலோ நான் விலக்கி வைக்க அல்லது தகுதி நீக்கம் செய்யப்படவில்லை என சான்றளிக்கிறேன். ஆறாவது, எனக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட உயிருடன் வாழும் துணை, அதாவது கணவன் மனைவி இல்லை அப்படிங்கிறத நீங்கள் சொல்லணும். இந்த விண்ணப்பத்தில் அனைத்து நிலைகளிலும் நான் பதிவு செய்துள்ள விவரங்கள் அனைத்தையும் சரிபார்த்து விட்டேன். இந்த விண்ணப்பத்தில் பதிவு செய்துள்ள விவரங்கள் அனைத்தும் சரியானவை. எனது கவனக்குறைவாலோ அல்லது எழுத்து பிழையினாலோ எந்த ஒரு விவரமும் தவறாக குறிப்பிடப்படவில்லை என்பதை நான் சரிபார்த்து கொண்டேன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுதான் உறுதிமொழி. இதை நீங்கள் படிச்சுட்டு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அப்ளிகேஷனை ஃபில் பண்ணுங்கள். சில பேர் அப்ளை பண்ணும்போது தப்பாக பண்ணிவிட்டு திருப்பி இன்னொன்று போடுறதெல்லாம் கேட்குறீங்க. அப்படி பண்ணக்கூடாது. ஒரு டைம் பண்ணும்போதே நீங்கள் கிளியராக பண்ணிவிடுங்க. ஓகேவா? இந்த அப்ளிகேஷன் நம்ம எவ்வளோ தூரம் கிளியராக பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம அந்த வேலைக்கு சரியான ஆளுங்கிறது அவங்களுக்கே தெரிய வரணும். நம்ம ஃபில் பண்ணுற ஃபார்ம் வந்து எந்த ஒரு பிழையும் இல்லாமல் அவங்க எதிர்பார்க்கறது மாதிரி இருக்கணும். அதை நீங்கள் நினைவில் கொள்ளுங்கள். இப்போ விண்ணப்பதாரரின் கையொப்பம் இங்கே கொடுத்துட்டு நீங்கள் அப்ளை பண்ண போகிற அந்த டேட்டை கொண்டு நீங்கள் அந்த அப்ளிகேஷனை சமர்ப்பிக்க போகிற அந்த டேட்டு இடம் கொடுத்துக்கோங்க. சரி, அடுத்து இந்த அப்ளிகேஷனோட எதெல்லாம் இணைச்சு அனுப்பணுங்கிறது பார்க்கலாம். ஒன்று, கல்வி சான்று நகல், பத்தாம் வகுப்பு மதிப்பெண் பட்டியல் மற்றும் மாற்றுச் சான்றிதழ் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க கல்வி தகுதி பத்தாவது வரைக்கும் வச்சிருக்கிறதுனால பத்தாவதோட மார்க் ஷீட்டும் டிசியும் கேட்குறாங்க. அதை கொடுத்துருங்க. உங்களுக்கு நீங்கள் அது அதில் நீங்கள் அடுத்து நம்ம பார்க்க போகிறது சாதி சான்று நகல். சாதி சான்று இப்போ நீங்கள் வச்சுருப்பீங்க இல்லையா, அதை அதோட ஜெராக்ஸு, இருப்பிடச் சான்று நகல், ஆதார் அட்டையை ஒரு ஜெராக்ஸ் எடுத்துக்கோங்க, ஆதார் அட்டை நகல், வாக்காளர் அடையாள அட்டை நகல் அது கொடுத்துடணும், குடும்ப அட்டை நகல் கொடுத்துடணும், முன்னுரிமை கோருபவராயின் அதற்கான சான்று நகல் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் ஏதாச்சும் முன்னுரிமை கொடுத்துருக்கீங்க எக்ஸ்ட்ரா இருக்குது அப்படின்னா அதற்கான சான்றையும் நீங்கள் இதில் அட்டாச் பண்ணிவிடுங்க. ஓட்டுநர் உரிமம் இருப்பின் அதன் நகல், லைசன்ஸ் இருந்துச்சுன்னா அதோட நகலை கொடுத்துருங்க. வேலைவாய்ப்பு பதிவு அட்டை இருப்பின் அதன் நகல், எம்ப்ளாய்மெண்ட்டில் பதிஞ்ச அந்த அட்டை இருக்கு இல்லையா, அதை ஒரு அதை ஒரு ஜெராக்ஸ் மாதிரி எடுத்து அதையும் வச்சுருங்க. மேற்கண்ட வரிசைப்படி ஆவணங்கள் இணைக்கவும். இப்போ இந்த ஒன்றுலேருந்து ஒன்பது வரைக்கும் கொடுத்துருக்க அந்த இது ஆர்டரில் நீங்கள் ஒன்று ஒன்றையும் வச்சு அப்ளிகேஷன் ஃபார்மோட வச்சுட்டு நீங்கள் கொடுக்கணும். எங்கே கொடுக்கணும் அப்படின்னா வட் வருவாய் வட்டாட்சியர், எந்த வட்டம் நீங்கள் எந்த வட்டத்துக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க, உங்களுடைய தாலுக்கா பேர், அப்புறம் உங்களுடைய மாவட்டம், அதில் அப்ளிகேஷனில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதுக்கு வட்டாட்சியர் அலுவலகத்தில் நேர்லேயோ தபால் மூலமாக கொடுத்துடலாம். அதிகபட்சம் நீங்கள் நேரில் கொண்டு அப்ளை பண்ணிவிடுங்க. அதான் நம்ம இதில் சொல்ல போகிறது. அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணுறதுங்கிறத நம்ம பார்த்துட்டோம். உங்கள் மாவட்டத்துக்கு நீங்கள் அப்ளை பண்ணுற போது கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். கூடுதலாக ஏதாச்சும் ஒரு ஆப்ஷன் இருக்குது, இல்லை எனக்கு இது புரியலை இந்த ஆப்ஷன் அப்படின்னா நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் அதை உங்களுக்கு கிளியர் பண்ணிடுறோம். மேற்கொண்டு இருபத்தேழு மாவட்டத்துக்கு வந்திருக்குன்னு சொல்லியிருந்தோம். அந்த மாவட்டத்துலேருந்து பார்க்காதவங்க தெரிஞ்சுக்காதவங்க உங்கள் மாவட்டத்து பேர் கொடுங்க. நாங்கள் அதுக்கான நோட்டிஃபிகேஷன் அப்ளை ஃபார்ம் கொடுப்போம், சென்ட் பண்ணுறோம் உங்களுக்கு லிங்க்கை. வர வேண்டிய மாவட்டத்துக்கு நாங்கள் கூடிய விரைவில் வந்த உடனே உங்களுக்கு நம்ம சேனலை அப்டேட் கொடுப்போம். நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. இந்த தகவலை உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்கங்க, அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். Thank you.